அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ருசியான கேரட் பொரியல் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: கேரட் இரநூத்தி ஐம்பது கிராம், இது கால் கிலோ நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க கடுகு அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு துண்டு தேங்காய் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் கேரட் சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நாம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நான் காய் முழுகிற அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். தண்ணிலாம் நல்லா சுண்டி இருக்குங்க. காய் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நாம் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இதை தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
ருசியான கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.